சட்டவிரோத கும்பல்களுடன் போலீஸ் அதிகாரிகள் வந்து கைகோத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த மணல் கடத்துறவங்க, கல்குவாரி, கனிம வள கொள்ளையில் ஈடுபடுறவங்க, போதை அதை கடத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைலஸ் அப்படிங்கிற ஒரு தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளம் சரகத்தில் இருக்கிறவர், அவர் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகாராக கொடுத்துருக்காரு. ஏற்கனவே பார்த்தோம், பல கான்ஸ்டபிள்ஸு தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மன அழுத்தம் இருக்குன்னு ரிசைன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களையும் பார்க்குறோம். சவுத்தில் இது போல் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல் பல போலீஸ் அதிகாரிகள் வந்து இந்த கஞ்சா வழக்கு இதிலெல்லாம் தொடர்புடையதாக அந்த செய்தியும் வந்து இருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார், ஜாஃபர் சாதிக் செய்தி மாநில அரசா வெளியில் கொண்டு வந்தது, கொண்டு வரல. அது வரைக்கும் எல்லாரும் இந்த போலீஸ் கூட தானே இருந்தாங்க. ஞானசேகரன் நேற்று வரைக்கும் இந்த போலீஸ் கூட தானே இருந்தாங்க. ஞானசேகரன் மேலே 20 வழக்கு இருக்கு. அவர் லிஸ்டட் குற்றவாளி, ஹிஸ்டரி ஷீட்டர். அப்போ அந்த ஹிஸ்டரி ஷீட்டர் கூட தானே போலீஸ் இருந்திருக்கு. இதுக்கு நம்ம இவர் இந்த தென்காசியினுடைய போலீஸ் சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது சார். அங்கேருந்து எப்படி சார் கேரளாலேருந்து குப்பையை கொட்டிட்டு இருந்தால் நம்ம போலீஸ் என்ன பண்ணித்து? தென்காசியிலேருந்து மினரல்ஸ் எல்லாம் வெளியில் போயிட்டு இருந்தது, நம்ம போலீஸ் என்ன பண்ணித்து? ஒன்றும் பண்ணலை. ஏன் பண்ணவில்லைன்னா ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, போலீஸ் காசு வாங்கினார்னு ஒரு பக்கம். இன்னொன்று, அவங்க இவர்களை தண்டித்தார்கள் என்றால் அவர்கள் இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள், அவ்வளவுதானே. இப்போ திருநெல்வேலியில ஒரு சானிட்டரி ஹெல்த் இன்ஸ்பெக்டர் நினைக்கிறேன். அந்த அம்மா வந்து இந்த 55 லட்சம் கமிஷனருடைய பினாயில் ஊழலுக்கு ஒத்து வரல,
சைன் பண்ண மாட்டேன்ட்டாங்க செக்.
டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க. ஆனால் நீலகிரியில 11.75 லட்சத்தோட மாட்டின ஜஹாங்கீரை திருநெல்வேலிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க.
திருநெல்வேலிக்கு
எங்க தண்டித்தார்கள்? அப்போ ஊழல்வாதிகளை தண்டித்தால் தானே உங்களுக்கு ஒரு அச்சம் வரும். அப்போ ஊழல்வாதிகள் ஏன் தண்டிக்கப்படவில்லை என்றால், ஊழல்வாதிகளும் திமுகவும் கூட்டணி. இப்போ கள்ளக்குறிச்சியில் 72 போலீஸ் ஆஃபீஸர்ஸை போலீஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
கான்ஸ்டபிள்
ஏன் பண்ணியிருக்காங்க? இவர்களெல்லாம் உடந்தை பண்ணினா என்ன சார் அர்த்தம்? உடந்தைங்கிறதுனால தண்டனை கொடுக்கல, ஆனால் பண்ணியிருக்கீங்க.
அண்ணா அண்டர் தேர் நோஸ் இது நடந்துட்டு இருக்கு.
அண்டர் their nose நடந்துட்டு இருக்கு. அப்போ அதையும் கூட ஒருத்தர் சொன்னார், நான் தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருந்தேன், சொல்லிக்கிட்டே இருந்தேன். இதே காவல்துறை அதிகாரி தான் ஒருத்தர் சொன்னார், யாரும் கண்டுகொள்ளவில்லை கண்டுகொள்ளவில்லைன்னு சொல்லியிருக்காரு.
கடைசியில் அவரை மிரட்டி நான் அப்படி அந்த இதில் சொல்லலை அப்படின்னு அவரையும் பேச வச்சாங்க.
அவரையும் மிரட்டிட்டாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஏனென்றால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியவர்கள் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு உடன் போகிறார்கள். அதை இவர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு போலீஸ் ஆஃபீஸராக தைரியமாக சொல்லிட்டாரு. இனிமேல் அவரே சொல்லியிருக்காரு, இனிமேல் நான் இங்கே குப்பை கொட்ட முடியுமா தெரியாது. அந்த வார்த்தையை அவர் சொல்லலை, நான் வெளியில வந்துடலான்னு யோசிக்கிறேன்டா. அப்போ நேர்மையானவர்களுக்கு இந்த அரசாங்கத்தில் இடம் இல்லை. அதுதான் திமுக.